ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பரா இருக்கீங்க நம்புறோம். நாங்களுமே ரொம்ப சூப்பரா இருக்கோம். அடிக்கடி நீ வீடியோல என்னம்மா காத்து மழை கரண்ட் இல்லைன்னு சொல்லிட்டே இருக்கேன்னு பாக்காதீங்க. எங்களுக்கு இந்த மாசம் ஃபுல்லாவே இப்படி இருக்கும்னு தெரியாதுங்க. இப்படிதான் பல வருஷங்களாவேவும் ஒரு 4-5 மாசத்துக்கு ஒரு திகிலான இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரிதான் இருக்கும். நிறைய பேர் அக்கறை எடுத்து சொல்லியிருந்தீங்க, தோட்டத்துக்கு போகாதப்பா, பார்த்து சூதானமாயிரு, மழை பெய்யுது, பசங்களை பாத்துக்கோ, மழையில நனையாத அப்படின்னு. நீங்க சொல்றது எல்லாமே நான் ஃபாலோ பண்றேங்க, நான் கேட்டுட்டு தான் இருக்கேன். அதனாலதான் தோட்டத்துக்கெல்லாம் போகாம வீட்டுக்குள்ளேயே இருந்து வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்கேங்க. நம்ம வீட்லயே தானே இருக்கோம், பசங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டாங்க. இந்த மாதிரி காத்து மழை பெஞ்சா எப்படிங்க பசங்க ஸ்கூலுக்கு விடுறது? மரம் அங்க விழுந்துச்சுங்கிறாங்க, மண் இங்க இடிஞ்சிருச்சுங்கிறாங்க. கொஞ்சம் பயமாவும் சங்கட்டமா தான் இருக்கு. ஆனா இது சின்ன பிள்ளையில இருந்து இதெல்லாம் பார்த்து பழகினனால என்ன பண்றது, அதனால அப்படியே போகுதுங்க. சரி, பசங்களும் இருக்காங்க வீட்டுலன்னு சொன்னேன்ல, அவங்களுக்கும் எங்களுக்கும் சேர்த்து இன்னைக்கு கொஞ்சம் மீன் எடுத்து சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால மீன் வறுவல், மீன் குழம்பு தான் வைக்க போறேன். சரி, உங்களுக்கும் ஷேர் பண்ணலாமே அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் வித்தியாசமா வைக்கலாம். வெறும் மிளகாத்தூள் மட்டும் போட்டு குழம்பு வைக்கலாம், தேங்காய் அரைச்சு ஊத்தி வைக்கலாம், மாங்காய் போட்டு தேங்காய் அரைச்ச கறி வைக்கலாம். இந்த மாதிரி விதவிதமா மீன்லயே குழம்பு வைக்கலாங்க. நான் செய்யறது இன்னைக்கு பெப்பரு இதெல்லாமே அரைச்சு திரும்பிய மீன் வறுவல், அப்புறம் வந்துட்டு மீன் குழம்பு அதான் செய்ய போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சாதமே நான் காலையிலே வச்சுட்டேங்க. ஆனால் இப்போ கப்பக்கிழங்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாரு. சரி கப்பக்கிழங்கா வச்சு மீன் குழம்பு வச்சு கொடுப்பா அப்படின்ட்டு. இங்கே வந்துட்டு இந்த கப்பக்கிழங்குக்கு மீன் குழம்பு கறி குழம்பு வச்சு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்குதுங்க. எனக்குமே ரொம்ப பிடிக்கும். சரிங்களா, இதாங்க அந்த மீன். இந்த மீன் பேர் என்னன்னு எனக்கு தெரியல சரியா. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் சொல்கிறீங்களா? மீனை வந்து சுத்தமாக கழுவி க்ளீன் பண்ணி எடுத்தாச்சுங்க. வறுக்கிறதுக்கு தனியாக, குழம்புக்கு தனியாக எடுத்துக்கிட்டேங்க. இப்படி கீரல் போட்டால் தானே அந்த மசாலா எல்லாம் அப்படியே உள்ளே போய் ஊறி மீன் வறுக்கும்போது சூப்பராக இருக்கும். அதனால அதெல்லாம் கீரல் போட்டு எடுத்துக்கிட்டேன். வினிகரும் கல்லுப்பும் போட்டு தாங்க கழுவுவேன்.
நம்ம ஃபர்ஸ்ட் மிளகாய் தூள், அதாவது மீன் வறுக்கிறதுக்கு தேவையான மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இஞ்சி, பூண்டு, பெப்பர் இது எல்லாமே நல்லா இந்த மாதிரி மிக்சியில போட்டு ஒரு க்ரஷ் பண்ணி எடுத்திருக்கோம். இல்லாட்டி அம்மியில இடிச்சு எடுத்துக்கோங்க. மிளகாத்தூள், மஞ்சத்தூள் இது எல்லாமே சேர்த்துருக்கோம். அடுத்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் போல எண்ணெய் சேர்த்துக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம மீனுக்கு தேவையான உப்பு தண்ணி இது எல்லாமே நல்லா பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கலாமா? அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம மீன் கழுவி சுத்தமா வச்சிருக்கோம் பாத்தீங்களா, மீன் எடுத்துட்டு இதுல போட்டு நல்லா அப்படி பெரட்டி எடுத்துக்கலாமா? தண்ணி எதுவுமே நான் ஊத்தலைங்க.
ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துருவோமா? பாப்பா, இந்த இதுல அப்படியே இந்த மழைக்கும் அதுக்கும் காரமா சாப்பிட்டுட்டு கம்பளியை பத்தி படுத்து தூங்கணும், அதுதான் முடியும். என்ன பாப்பா? சரி, இதை மிக்ஸ் பண்ணிட்டு காமிக்கலாம். நம்மளுடைய மீன் பாத்தீங்கன்னா அந்த மசாலாவிலேயே அப்படி கொஞ்ச நேரம் ஊறி வரணுங்க, அப்பதானே டேஸ்டா இருக்கும். அதனால இதே இதுல கொஞ்சம் இதா இருந்தா வாழை இலையில எல்லாம் வச்சுட்டு இதெல்லாம் போட்டு அப்படியே நல்லா ஃப்ரை பண்ணோம்னா இன்னும் டேஸ்டா இருக்கும். வாழை இலை வீடியோலாம் நான் நிறைய போட்டிருக்கேனா, அதனாலதான் எடுக்கல. நிறைய இல்லை, ஒரு வீடியோ தான் போட்டிருக்கேன். இது நல்லா தாங்க இருக்கும், நல்லா இருக்கும். இந்த மீன் பேரு என்ன சொல்லுவோம் அப்படின்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இது நல்லா இங்க ஊறிட்டே இருக்கட்டும். என்ன சூப்பரா ஆயிடுச்சுல. குழம்பு வந்து கொஞ்சம் வைக்கிறதுக்காக நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம், அதையுமே அடுப்புல வச்சிடலாம். இப்ப நான் ஒரு குட்டி பவுல்ல வந்து குழம்புக்கு தேவையான உப்பு, கல்லுப்பு போட்டுட்டு அதுல வந்து இந்த குடம்புளியை வந்து போடுறேங்க. கட் பண்ணி போட்டுக்கலாம். குடம்புளி வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, எங்களுக்கு கொடுங்க அப்படின்ட்டு. நீங்க நான் சொல்றேங்க, நான் இப்பயேவும் இதெல்லாம் வாட்ஸ்அப் நம்பர் கொடுங்க அப்படின்லாம் கேட்குறீங்க. யூடியூப்ல வந்து நிறைய வீடியோ எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை எனக்கு இருக்கு. நான் இப்படி குடம்புளி அந்த மாதிரி எல்லாம் நான் சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னா வீடியோ சரியா போட முடியுமா அப்படின்லாம் எனக்கு தெரியல. அப்புறம் நான் என்ன சொன்னாலும் அது விளம்பரப்படுத்துற மாதிரி ஆயிரும்ல, அப்ப அது எனக்கு கொஞ்சம் சங்கட்டமா இருக்கு. அதனாலதான் நான் நிறைய பேருக்கு வந்துட்டு அதை பத்தி எதுவுமே சொல்லாம இருக்கேன். தயவு செஞ்சு யாரும் தப்பா எடுத்துக்க வேண்டாம். அது வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்கேன். சரிங்களா? இது ஒரு பிசினஸா எடுத்துட்டு போக அப்படி எனக்கு விருப்பம் இல்லை. இருந்தாலும் நீங்க கேக்குறீங்க, உங்க ஊர்ல கிடைக்காத பொருள் எதுவும் இருந்தா நீங்க சொல்றீங்க. நான் அது வந்து மிளகு, ஏலக்காய், இந்த கொடம்புளி இதெல்லாம் வந்து கிடைக்காது, உண்மைதான், எனக்கும் தெரியும். அப்படிப்பட்ட பொருள் எதுவும் முக்கியமானது இருந்தா நான் உங்களுக்கு தர்றேன். நிறைய பேர் வந்து கொடம்புளி பத்தி சொல்லுங்க அப்படியெல்லாம் சொல்லியிருக்கீங்க. கொடம்புளி பெப்பர் பத்தி ஏங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு எல்லாம் கேக்குறீங்க. எனக்கு சொல்ல ஆசைதாங்க. பெப்பர் ஆனா என்கிட்ட இல்லைங்க இப்போதைக்கு. வருஷத்துல ஒரு தடவை தான் பெப்பர் வந்து அறுவடை பண்ண முடியும். இப்ப வந்து மழை காலம் இல்லையா, இப்பதான் அது துளிர் விட்டு அந்த சரம் விடும். நான் காமிக்கிறேன் மழை வெறிக்கவும். இப்பதான் காய்க்கிறதுக்கு சரம் விட்டு அடுத்துதான் காயாகும். அதனால வந்துட்டு இப்போதைக்கு என்கிட்ட ஸ்டாக் இல்லை பெப்பர். நான் வந்து இப்ப எங்க பக்கத்துல எதுவும் வாங்கி தான் உங்களுக்கு கொடுக்க முடியும். மொத மாதிரி நான்லாம் ஃபர்ஸ்ட் 600 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தேன் மிளகு. இப்ப 600 ரூபாய் இல்லை, 750 ரூபாய், 700 ரூபாய்க்கு மேலதான் சொல்றாங்க. 750 ரூபா அது கொஞ்சம் பெப்பரை பொறுத்து, குட்டி பெப்பரா பெரிய பெப்பரா அது மாதிரி விலை சொல்றாங்க. அப்ப அதனாலதான். அப்புறம் ரொம்ப கிடைக்காது அப்படிங்கிற பட்சத்துல நான் வாங்கி கொரியர் தர்றேன். அப்படி இருந்தா கமெண்ட் பண்ணுங்க, நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். இது வந்து நம்ம மண் சட்டி அடுப்புல வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேங்க.
இங்க வந்து நான் குடம்புளி உப்பு போட்டு ஊற வைக்க போறேன்னு சொன்னேன் இல்லையா, அதுல வந்து கொஞ்சம் தண்ணி ஊத்திக்கிறேங்க. கல் உப்பு போட்டு குடம்புளி போட்டிருக்கேன், கழுவி தான் போட்டிருக்கேன். அது கொஞ்சம் ஊறி வரங்குள்ளையும் கடுகு தாளிச்சுக்கிடுவோம். நம்ம கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு, வெந்தயம் கடுகு நல்லா பொரிஞ்சு வருதுங்க. ஹலோ ஏஜே, கொள்ள நாள் கழிச்சு வீடியோவுக்கு வர்றாரு. ஏஜே ரொம்ப அழகா இருக்கியே ஏஜே. ஏஜே என் புள்ள. வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், இஞ்சி கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை இதுல சேர்த்து வதக்கிக்கலாங்க. இதுல கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான வெறும் மிளகாத்தூள் தான் சேர்க்கிறேன். இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஏன் இந்த டயத்துல வந்து மிளகாத்தூள் மஞ்சத்தூள் எல்லாம் இதுல சேர்க்கிறோம் அந்த எண்ணெயிலேயே அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்பதான் மீன் குழம்பு வந்து நல்லா கலரா இருக்குங்க. அந்த எண்ணெய் மிதந்து நல்லா கலர்ஃபுல்லா வரும் பாத்தீங்களா, அதுக்காக தான் இந்த டயத்துல சேர்க்கிறது. ஏஜே பசி எடுக்குதா?
ம்.
இப்ப எத்தனை மணி எத்தனைன்னு சொல்லு.
11 മണി.
11 மணி ஆச்சா? சரி, அது ஒரு அரை மணி நேரத்துல ரெடி ஆயிரும். என்ன பாப்பா பசிக்குதா? இப்ப வந்து நம்ம அந்த குடம்புளி உப்பு போட்டு ஊற வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அந்த இதை இதுல சேர்த்துக்கலாம். வந்து தேவையான அளவு தண்ணி ஊத்திக்கலாம். இந்த குழம்பே போதுங்க. இல்ல கொஞ்சம் தேங்காய் அரைச்சு ஊத்தணும் அப்படின்னா வெறும் தேங்காய் மட்டும் அரைச்சு ஊத்திக்கலாங்க. கொதிக்கட்டும் குழம்பு. நம்மளுடைய தோசை கல் வந்து நான் அடுப்புல வச்சுட்டேன். சட்டி சூடாயிடுச்சு, தோசைக்கல் வந்து சூடாயிடுச்சுங்க. கொஞ்சம் போல ஆயில் சேர்த்துக்கலாம். மீன் வறுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்மளுடைய மீன் குழம்பு வந்து சூப்பரா கொதிச்சிட்டு இருக்கு. அந்த சயத்துல நம்ம மீன் துண்டுகளை வந்து கழுவி நல்லா சுத்தம் பண்ணி வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அதையுமே இதுல சேர்த்துக்கலாங்க. நம்ம மீன் இதுல போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அடிக்கடி கிண்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. அந்த போடுறப்ப கரெக்டா அந்த உப்பு இருக்கா அப்படின்னு மட்டும் செக் பண்ணிட்டு அப்படியே இதை மூடி வச்சிடணுங்க. மூடி வச்சு அப்படியே நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தேங்காய் அரைச்சி ஊத்துறதா இருந்தா ஊத்திக்கோங்க, இல்லாட்டி இதே குழம்பு சூப்பரா வந்துருங்க. இதுங்கிட்ட ரெடி ஆயிட்டும். பாப்பா இது வந்து எண்ணெய் சூடாயிருச்சு, கொஞ்சம் போல கடுகு போட்டு இதுல பொரிய விட்டுக்கலாம். அப்பதான் மீன் வந்து அதுல புடிக்கும். நம்ம மீன் எடுத்து இதுல வச்சுக்கலாமா? மசாலா மீன் சூப்பரா ஊறி இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன பார்க்கும் போதே சூப்பரா இருக்குல்ல? கொஞ்சம் நல்லா அப்படியே வேகட்டும். நம்மளுடைய மீன் வந்துட்டு ரெடி ஆயிட்டே இருக்குங்க. மீனை வந்து நம்ம திருப்பி போட்டும் ரெண்டு பக்கம் நல்லா ஃப்ரை பண்ணணும்ல, அதை பண்ணிட்டே இருக்கலாம். இங்கிட்டு பாத்தீங்கன்னா நம்மளுடைய மீன் குழம்பு
மீன் குழம்பு, மீன் குழம்பு.
சூப்பரா ரெடி ஆயிடுச்சு பாத்தீங்களா? இனி கொஞ்சம் சாறு வந்து வத்தட்டும். தேங்காய் அரைச்சு ஊத்தவா பாப்பா?
വേണ്ടല്ലോ, വേണ്ട.
வேண்டாம். உனக்குடா? சரி பாப்போம். மிச்சாயன்ட்ட கேட்டுக்கிட்டு தேங்காய் அரைக்கணும்னா அரைச்சு ஊத்திடுவோம். குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே மூடி வச்சிருவோம்.
ടൈം വരുന്നു.
நம்மளுடைய மீன் வந்துட்டு நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை எடுத்துட்டு அடுத்தது வச்சுக்கலாமா? வந்து இப்படி எடுத்து வச்சுக்கலாமா? அப்படியே சூப்பரா வந்திருக்கு பாத்தீங்களா? மழை வெறிக்கவும் பாப்பா நம்ம தோட்டத்துல போய் இது வந்து இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டும், என்ன வேகட்டும். மழை வந்து மாறின பிறகு நம்ம தோட்டத்துல போய் சமையல் பண்ணி வீடியோ போடுவோமா? நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன பாப்பா? கொஞ்சம் இடம் கொடுங்க, இப்படி வச்சுருவோம். நம்மளுக்கு இன்னைக்கு மீன் குழம்பு வச்சுட்டு கப்பக்கிழங்க வச்சுதாங்க சாப்பிட்றோம். என்னப்பா அப்படின்னு நினைப்பீங்க. அஜோ வேற கரண்டி எடுத்துட்டு வாடா, இதுல எடுக்க முடியல, போய் எடுத்துட்டு வா, வேற கரண்டி எடுத்துட்டு வா. கரண்டி எடுத்து கொடுத்துட்டு அவன் போயிட்டான். இன்னைக்கு வந்துட்டு நான் என்ன சொன்னேன் பாப்பா, கப்பக்கிழங்குங்க சாதம் வச்சது இருக்கு, ஆனா இந்த மீன் குழம்பு வச்சு இந்த மழைக்கும் கப்பக்கிழங்கு வச்சு சாப்பிடணும்னு ஆசை. என்ன சாயா? சரி, இச்சாயன் ஆசையை ஏன் விடணும் அப்படின்ட்டு கப்பக்கிழங்கு எடுத்தாச்சுங்க. மீன் வறுவல் வைக்கட்டா? இது வந்து மீன் வறுவல், அப்புறம் வந்து மீன் குழம்பு. இதுல ஊத்துட்டா சாயா? இது பாத்தீங்களா, இங்க ஊத்திருக்கேன். மீன் குழம்பு, குடம்புளி போட்டு வச்ச மீன் குழம்பு. இன்னொரு பீஸ் வைக்கட்டா? நல்லா சுட சுட இருக்குங்க. அப்படியே எடுத்து அப்படியே களி சாப்பிட்ற மாதிரி நல்லா மூழ்கி தொட்டு தொட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நான் என்ன சமைச்சாலும் என்னோட இச்சாயம் சூப்பரா இருக்குன்னு தான் சொல்லுவாரு. அதெல்லாம் எந்த குறையும் சொல்ல மாட்டாரு. அஜோ உனக்கு வச்சிடுறேன் பாப்பா, உனக்கு வச்சிடவா? அவன் ஃபர்ஸ்ட் இருந்தே சொல்லிட்டே இருக்கேன், எனக்கு அம்மா கம்மியா வைங்கம்மா, கொஞ்சம் போல வைங்கம்மா அப்படின்ட்டு. சரி, அவன் சாப்பிட்டுட்டு அவனுக்கு விருப்பப்படி எடுத்துக்கிறட்டும். மீன் பாத்தீங்களா சூப்பரா வெந்திருக்குங்க. வச்சு சாப்பிட்டு பார்க்கலாமா? சூடா இருக்கு, சாப்பிடலாமா? மழை பயங்கரமான மழைங்க. ஆமா, விடாத மழைங்க. இங்க பாருங்களேன், தண்ணி அது பாட்டுக்கு நிறைஞ்சு ஓடுதுங்க. பார்க்கவே கொஞ்சம் பயமா இருக்கு. இங்க பாருங்க, மாட்டு கொட்டக்கிட்ட எல்லாம் தண்ணி, அந்த இதெல்லாம் தண்ணி, ஃபுல்லாவே தண்ணி ஆயிடுச்சுங்க. கீழே நம்ம ஒரு துவைக்கிற கல்லு போட்டிருந்தோம், அது எல்லாமே முங்கிடுச்சு. அவ்வளோ தூரம் தண்ணி.
தெரியுதுங்களா உங்களுக்கு தண்ணி போகிறது எவ்வளோ திகிலாக இருக்குது? அந்த மழை வெறிக்கவுமே கொஞ்சம் இது அங்கே துவைக்கிற கல் மூடிடுச்சு பார்த்தீங்களா?
இப்போ குழந்தை நின்றுச்சு.
இந்த பாலத்தில் இப்போ இறங்கி கீழே போய் மாட்டுக்கு புல்லள்ளி போடணுங்க. பாவம் அது கத்தோ கத்துன்னு கத்துது. இப்படி இங்கே நான் போயிட்டு வரேன்.
என்னங்க காற்று மழை சொல்லி சொல்லி வீடியோவில் காமிச்சிட்டே இருக்கேனா? இது வந்து கொஞ்சம் வெறிக்கவும் போய் எடுத்ததுங்க. இந்த வீடியோலாம் உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம், பபாய்.